இந்த எரும மாடு சுவானி அப்போ அந்த கார்த்திகிட்ட பேசிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. எப்படியாச்சும் இந்த விஷயத்த அம்மா கிட்ட அம்மா காதுல போட்டுறணும். இவ என்னத்துக்கு அழுதுட்டு கிடக்கா? இது நந்தினி, நந்தினி ஏன் நீ அழுதுட்டு இருக்க? உங்க அம்மா எதுவும் சொல்லிட்டாவளோ? எதுக்கிட்டு இப்படி அழுக? இது நந்தினி என்னன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? சரி நின்னுக்கோ, நான் போய் கதவை சாத்திட்டு வரேன். நந்தினி எந்திரி, நான் கதவை சாத்தியாச்சு, யாரும் வரமாட்டாவ. என்ன விஷயம்னு சொல்லு. சத்யா இது ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு இரு, என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும். சொல்லு நந்தினி, என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் நீ அழுகிறது நெப்பாட்டு, அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு சொல்லு. நான் அன்னைக்கு உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், ஆனா என்ன விஷயம் நந்தினி? வீட்டில் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காவ. என்ன முடிவு? எனக்கும் ஆதி அத்தானுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. என்ன நந்தினி சொல்லுத? ஆமா, அம்மா ஃபோன்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அம்மா எங்க அப்பா கிட்ட இந்த விஷயம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடந்துச்சு. அப்புறம் ஆண்டி என்கிட்ட சொல்லல? சந்தோஷமான விஷயம் தானே, அதுக்கே அழுதுட்டு இருக்க? உனக்கு ஆதியை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையோ? அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ உனக்கும் ஆதியை கல்யாணம் பண்ண விருப்பம் தானோ? ஆமா, எனக்கும் ஆதியத்தானே ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்க? சந்தோஷமான விஷயம் தானே? ஆமா சத்யா, ஆனா ஆனா என்னன்னு சொல்லு. இன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? காலையில நான் ஆதி அத்தான் கிட்ட பேசலாம்னு சொல்லி போனேன். அப்ப அத்தையும் மாமாவும் அத்தான் கிட்ட பேசிட்டு இருந்தாவ. ம் அப்போ என்ன பேசுனாங்கன்னு தெரியல. நான் லாஸ்ட்ல தான் போனேன். போகும்போது எனக்கு நந்தினியை பிடிக்கலன்னு அத்தை சொல்லிட்டாவ. ஏன் டி? எனக்கு தெரியல அவங்களுக்கு என்ன பிடிக்கல, நான் மட்டும்தான் அப்படி நினைச்சிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருவேளை இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாவ. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ தானே ஃபைனல் இயர் முடிச்சிருக்கீங்க, இனிமே வேலைக்கெல்லாம் போகணும்ல, அதனால அப்படி சொல்லியிருப்பாங்களா இருக்கும். இல்லை, எனக்கு நந்தினியை பிடிக்கலன்னு நல்லா கத்தி தான் சொன்னாவ. என் காதுலயே அது விழுந்துச்சு. நான் தப்பாலாம் ஒன்றும் இது பண்ணலை. ஏன் அப்படி சொல்லியிருப்பாவ? ஐயோ, ஒருவேளை ஆதி சோனியை லவ் பண்ணுறதுனால இருக்குமோ? ஆமாம், கண்டிப்பாக அதனால தான் இருக்கும். சோனியை ஆதி ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ அதனால தான் இவளை பிடிக்கலன்னு சொல்லியிருப்பானோ? இந்த சோனி ஏன் இப்படி இருக்கா? அவன்கிட்ட பேசாமல் இருந்திருந்தா அவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் தோணியிருக்காதுல. நந்தினி பாவம், தேவையில்லாம மனசுல ஆசையை வளர்த்துட்டு இப்போ இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. நம்ம எப்படியாச்சும் நந்தினிக்கு உதவி பண்ணணும். என்ன யோசிச்சுட்டு இருக்க சத்யா? ஒன்றும் இல்லை நந்தினி, நீ ஃபீல் பண்ணாத. கண்டிப்பாக ஆதியத்தானுக்கு உன்னை பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னு சொல்லுங்க. அவங்க தான் இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, இனிமே எப்படி என்ன பிடிக்கும்? என்னெல்லாம் யாருக்குமே பிடிக்காது சத்யா.
நீ அழாத நந்தினி, எனக்கு கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கல. அப்ப கல்யாணம்னு சொல்லும் போதாச்சும் என்கிட்ட பேசி சொல்லியிருக்கணும் தானே. நான் தேவையில்லாம என் மனசுல ஆசையை வளர்த்துருக்க மாட்டேன்ல. ஆமாட்டி, ஆனா இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஜானி விஷயம் பத்தி சொன்னா இவளுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடும். இப்பவே இப்படி அழுதுட்டு இருக்கா. ஆதி அவ்வளோதான் லவ் பண்ணுகான்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவா. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, யார்கிட்ட போய் பேசுறதுக்கு, இதை பத்தி யார்கிட்டயும் ஷேர் பண்ணவும் முடியாதே. அழாத நந்தினி, நம்ம இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு எந்த சொல்யூஷனுமே இல்லை. நான் பேசாம எங்க அப்பா கூட அங்கேயே போக போறேன். நான் இனிமே இங்கே இருக்க மாட்டேன். சரி நந்தினி, அழாத. சரி வா, நம்ம வெளியே போயிட்டு வரலாமா? வேண்டாம், நான் வரல. வா நந்தினி, நீ வீட்டுக்குள்ளே இருந்தா அதை பத்தி நினைச்சு அழுதுட்டே இருப்ப. வா, நம்ம சும்மா அப்படியே வெளியே போயிட்டு பூமாரி தோட்டத்துக்கு போயிட்டு வருவோம். பூமாரி அப்பதே ஃபோன் பண்ணா. வேண்டாம், வா நந்தினி, நான் கூப்பிடுகேம்ல, எந்திரிச்சு வா. பாரு ராணி, காலையில இருந்து இவ அழ ஆரம்பிச்சவா, இன்னும் அழுதுட்டு இருக்கா. சரிக்கா, அவ நீ அடிச்ச கோவத்திலேயே இருக்கா போல இருக்கு. அதனால நீ என்ன பண்ணுங்க, போய் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அவ பக்கத்துல இருந்து கொஞ்ச நேரம் பேசு. எனக்கு கோவமா வருது ராணி. நீ இப்ப அவகிட்ட கோவப்பட்டு பேசுனேன்னு வச்சுக்கோயேன், அவளுக்கு நம்ம மேல வெறுப்பு தான் வரும். அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம அவகிட்ட நடந்துக்கணும். அப்பதான் அவ நம்ம சைடு வருவா. அண்ணன் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? போ, அவள்கிட்ட போய் கொஞ்ச நேரம் இருந்து பேசு. ம் சரி ராணி, நான் செல்வி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். இப்போ ஏன் போற? அப்படியே அவளுக்கு போனை படி ஃபோன் எடுக்க மாட்டேக்கா. நாளைக்கு கொஞ்சம் கடைக்கு வரைக்கும் போகணும், கொஞ்சம் சாமான்லாம் வாங்கணும்ல, அதனால வாரியா என்னன்னு கேட்டுட்டு வந்துடுவேன். நீ அதுக்குள்ள இவளுக்கு சாப்பாடெல்லாம் குடு, சரியா? ஆ சரி ராணி. அவ கூட படுத்துக்கோ, ஒரு இடம் போகாத. பிள்ளையெல்லாம் அந்த ரூம்ல படுக்க சொல்லு. ஆ சரி சரி. ஜனனி. ஆ என்னம்மா? மக்களே, காலையிலேருந்து நீ ஒன்றுமே சாப்பிடலாமா? ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிடு. இங்கே பாரு, இட்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு எதுவும் வேண்டாம்மா, பசிக்கல. ஏன் மக்களே இப்படி செய்ய? நான் காலையில ஒன்றும் அடிச்சிட்டேன்னு சொல்லி அம்மா மேலே கோவமோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நான் உன்கிட்ட சொல்லாமல் போனதுனால தானே உனக்கு கோவம் வந்துச்சு. இனிமே அப்படி எங்கேயும் போக மாட்டேம்மா. நீ அம்மா கிட்ட சொல்லாம எங்கேயாவது போய் தெரியாத இடத்துல ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா என்னட்டி செய்துக்குனா? அம்மாக்கு நீங்க விட்டா வேற யார் மக்களே இருக்காவ? அதனால தானே நான் அம்மா ஒன்றை திட்டிட்டேன். சாரி மக்களே, அதுக்காண்டி சாப்பிடாம எல்லாம் இருக்காத. நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் சாப்பிடாம இருக்கலம்மா. மாதிரி எவனுக்காண்டி இப்படி சாப்பிடாம கிடக்கான்னு தெரிய மாட்டேங்குது. கோவம் வர வருது, கோவப்பட்டா சரி வராதுன்னு பேசாம இருக்க வேண்டியதா இருக்கு. மாதிரி எதுக்கு மக்களே இப்படி இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, நீங்க போங்க, எனக்கு பசிக்கலம்மா. சாப்பிடு மக்களே, நீ சாப்பிடாதனால நானும் காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல தெரியுமா? இம்மா ஏம்மா உனக்கு மாத்திரையெல்லாம் போடணும்ல, தெரியுதுல்ல மக்களே. அப்ப சாப்பிடு, நீ சாப்பிடாம என்னக்கா நான் சாப்பிட்டுருக்கேனா? சரி தாங்க. அம்மா உனக்கு ஊட்டி விட்டுட்டா? வேண்டாம்மா, நீங்க போங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டேன். எதுக்கு ஜன்னலோட தூக்கி தூரப்படுதுக்கா? சாப்பாடெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேம்மா, சாப்பிடுவேன். மக்களே, இன்னும் ரெண்டு நாள்ல அப்பா வந்துருவாவ, நம்ம ஊருக்கே போயிடலாம் சரியா? நமக்கு இங்கே வேண்டாம். நீ அங்கே எங்கேனாலும் வெளியே போ, தனியா போ, எனக்கு பயமே கிடையாது. இங்கே உனக்கு தெரியாத இடம் பத்தியா, அதனால தான் எனக்கு பயமா இருக்கு. அம்மா என்னம்மா சொல்லுங்க, அப்பா வராங்களா? ஆமா மக்களே, அப்பாக்கு ஃபோன் போட்டு சொல்லியாச்சு, ஒரு ரெண்டு நாள்ல வந்துருவாவ, நமக்கு ரிட்டன் டிக்கெட் போட்டுருவாவ, நம்ம போயிடலாம் சரியா? நீ வரும்போதே எங்க பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல மக்களே, அதனால உனக்கு வீட்லயே இருந்து போர் அடிக்கா இருக்கும், நம்ம அங்கேயே போயிடலாம். இல்லம்மா, வரும்போது எனக்கு பிடிக்கல தான், ஆனால் இப்போ இங்கேருந்து போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குமா. ஏன்டி? தெரியலம்மா, இங்கே எல்லாரும் இருக்காங்களா, சித்தி சித்தப்பா தங்கச்சிங்க தம்பி எல்லாரும், அவங்களெல்லாம் விட்டு போக கஷ்டமா இருக்குமா. இவங்களெல்லாம் விட்டு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கா, இல்லை அந்த பையனை விட்டு போகிறதுக்கு கஷ்டமா இருக்கான்னு தெரியலையே. மூஞ்சி எப்படி வச்சுட்டு பேசுக்கான்னு பாரு. ரெண்டு நாள் தான் டீ, அதுக்கப்புறம் இங்கேருந்து போயிடுவேன். சரி மக்களே, நீ சாப்பிடு. ஆ சரிம்மா. நந்தினி அழாத நந்தினி.
சத்யா.
என்ன டீ?
இடி, அந்த அக்கா எதுக்கு அழுதுட்டே இருக்காவ?
வீட்டில் இருந்தா அழுதுட்டே இருக்கான்னு தான் நான் வெளியே கூட்டிட்டு வந்தேன். இங்கேயும் வந்து அழுதுட்டே இருக்காவ.
என்னடி பிரச்சனை? வீட்ல யாராவது எதுவும் சொல்லிட்டாவளா?
அது ஒரு பெரிய கதை.
என்னடி சொல்லு.
எங்கள் அத்தா இருக்காம்ல ஆதி.
ஆமா.
வீட்டில் பெரியவ எல்லாரும் சேர்ந்து ஆதிக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தான் முடிவு பண்ணியிருக்காவலாம்.
ஆ அப்படியா?
ஆமாம், அதுவே எனக்கு இன்னைக்கு காலையில் இவ சொல்லும் போது தான் தெரியும்.
ஏன்டி கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிருக்காங்கன்னா யாருக்கும் தெரியாமையா இருக்கும்.
இப்போ தான் பேசிட்டு இருக்காவலாண்டி, இவளுக்கே தெரியாது. அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கதை கேட்டுட்டு தான் இவளும் வந்து என்கிட்ட சொன்னான். யாருமே இன்னும் டேரெக்டாக அவகிட்ட சொல்லலை.
அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்காவ? சந்தோஷமான விஷயம் தானே?
ஆமாம், ஆனால் ஆதிக்கு இவளை பிடிக்கலையாம் டி.
அச்சச்சோ, ஏன் சத்யா?
அது எனக்கு தெரியல. காலையில் அவங்க அம்மா அப்பா கூட அவன் பேசிட்டு நிற்கும் போது இவ இடையில போயிருக்க போல இருக்கு. போகும்போது அவன் வந்து இந்த மாதிரி எனக்கு நந்தினியை பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கானா. அதை கேட்டது அப்போத்துலேருந்து அழுதுகிட்டே இருக்கா. நானும் எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்த்துட்டேன். சரி நம்ம வெளியே போகலாம், வீட்டில் இருந்தால் தான் உனக்கு கஷ்டமாக இருக்கும்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் அவள் இங்கேயே வந்து அழுதுகிட்டே இருக்கா.
இப்ப என்ன செய்யுதுக்கு சத்யா?
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா?
ஆ என்னடி?
இந்த ஆதி இருக்காம்ல, இந்த ஆதி எங்கள் சுவானியை லவ் பண்ணுதானாம் டி.
இது சுவானியவா?
இது கத்தாத, அவ காற்றுல விழுந்துரும், அவளுக்கு தெரியாது.
சுவானியவ லவ் பண்ணுகா? உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? உன்கிட்ட அவ சொன்னாளா?
இல்லட்டி, இந்த ஆதி அவனை அவளை வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா. இந்த கள்ளி யாருக்கிட்டையும் சொல்லாமல் சைலண்டாக இருந்திருக்கா.
அப்புறம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
இன்னைக்கு நான் போகும்போது டிவி கிட்ட ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவ. என்ன பேசுறாவ சீக்கிரட்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே நின்று கேட்டேனா. உடனே ஆதி வந்து இவன்கிட்ட கேட்கா, நான் வந்து உன்னை ப்ரப்போஸ் பண்ண விஷயம் நீ யார்கிட்டயாவது சொன்னையா அப்படின்னு சொல்லி கேட்காட்டி. இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இந்த பிள்ளை சுவானி இந்த கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கா.
என்னடி நடக்கு? சீரியல் கதை மாதிரி போவு.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச கார்த்தியும் சுவானியும் லவ் பண்ணுவாங்க போல இருக்கு. இருபத்தி நாலு மணிக்கூறும் எங்கள் அம்மாக்கு ஃபோன் எடுத்து வச்சு பார்த்துட்டே இருப்பா. அவளுக்கு ஃபோன் கிடையாதுல. நான் எங்கள் அம்மாக்கு ஃபோனெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் காலு கால் ஹிஸ்ட்ரி எல்லாம் செக் பண்ணேன். எதுலேயுமே எந்த நம்பருக்கும் கால் பண்ண மாதிரி மெசேஜ் பண்ண மாதிரி எதுவுமே இல்லை.
அப்புறம் என்ன இதுல டீ சொல்லுங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்கன்னு?
இன்னைக்கு ஆதி பேசிட்டு இருந்தாம்ல, அப்போ ஆதி வந்து இவகிட்ட கேட்டேன், அந்த மாதிரி காலையில் பால் வாங்க போனப்போ நீ எதுக்கு கார்த்தி கூட நின்று பேசிட்டு இருந்த அப்படின்ட்டு. அதுக்கு அவ சொல்லுக்கா, இல்லை சும்மா தான் பேசிட்டு இருந்தேன், இந்த மாதிரி எதோ சொல்லு காட்டி, அவ சொல்லதுலேயே எனக்கு தெரிஞ்சு போய் சொல்லுங்க அப்படின்ட்டு.
ஆனா ஆக மொத்தத்துல நந்தினி பாவம் டி, அழுதுட்டே இருக்கா பாரு.
என்ன நீ அழுதுட்டு இருக்கா பாத்தியா? எனக்கே கஷ்டமா இருக்கு. ஆதி சுவானியை தான் லவ் பண்ணுதான் தெரிஞ்சிச்சுன்னா அவன் மனசு இன்னும் கஷ்டப்படும். எல்லாத்துக்கும் அந்த சுவானி தான் காரணம்.
அவளை அம்பி சொல்லுக, ஆதி தானே அவளை லவ் பண்ணுதான்னு சொன்னா, அவ கிடையாதுல்ல.
இருந்தாலும் பேசாம இருக்க வேண்டியதானே. நாங்கெல்லாம் ஆதிட்டு அவ்வளோவா பேச மாட்டோம். கொஞ்சம் பேசுவோம், இருந்தாலும் அவ அளவுக்கு பேச மாட்டோம். சும்மா எப்போ பார்த்தாலும் பேசிட்டே தெரியவா. அது அவனுக்கு அந்த மாதிரி தோணிருக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது டி.
ஆனால் எனக்கு அந்த சுவானி மேலே தான் கோவம் கோவமா வருது.
பேசாம நீ உங்க ஆதியத்தன்ட்டே பேசிட்டு இந்த விஷயம் பத்தி.
என்னத்தை போய் பேசுறதுக்கு?
பேசி சால்வ் பண்ண பாரு நந்தினி, பாவம்ல.
அந்த சுவானி கிட்ட தான் பேசணும். பேசுறதா இருந்தா கோபமா வருது எனக்கு. ஆறு அவ எப்படி அழுதுட்டே இருக்கான்னு.
ஆமா, எனக்கும் பார்க்க கஷ்டமா தான் இருக்கு.
ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து ஓவர் டைமு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கேன். வண்டி வேற ரிப்பேராக போச்சு. கடைசி பஸ்ஸு போயிட்டா இல்லையான்னு தெரியலையே. வீட்டுக்கு போய் ராணிட்ட நல்லா ஏச்சு வாங்க போகிறேன்.
ஐயா தம்பி, இந்த கடைசி பஸ் போயிட்டாயா?
தெரியலையேம்மா, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆ சரி சரி.
யார் இந்த அம்மா ராத்திரி இவ்வளோ நேரம் ஆகுது தனியாக வந்து நிற்கிறாவ? நமக்கே தனியாக நிற்க பயமா இருக்கு. அதுக்கு என்ன தைரியம்தான். வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கிற பொம்பளைய பார்த்தாலே எரிச்சலாக வருது. யார் என்னன்னு தெரியாமல் வீட்டில் கொண்டு வந்து இந்த ராணி தங்க வச்சிருக்கா.
தம்பி.
ஐயோ, இந்த ஆயா வேற. ஆ சொல்லுங்க பாட்டி.
நீ அந்த பெரிய தெருல ராணி அவங்க மாப்பிள்ளை தானே?
ம், ஆமா பாட்டி, உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் இந்த பக்கத்து வீட்டுல வசந்தி இருக்கால, அவளோட மாமியாரு.
ஓ, நீங்க பாலாஜி அவங்க அம்மாவா?
ஆ ஆமா ஆமா, பாலாஜி என் பையன்தான்.
நான் யாரோ என்னமோன்னு நினச்சி தான் பேசாம இருந்தேன்.
என்னையா ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
இல்லை, என்னைக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் டைம் வேலை பார்த்துட்டேன். அஹ், நேரம் போனது தெரியல. கீழே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகல.
ஐயா அப்படியா?
ஆமாம், கடைசி பஸ் ஒன்று உண்டு நம்ம ஊருக்கு. அது அந்த ஜங்ஷனில் அந்த ரோட் சைடில் தான் இறக்கி விடுவான். அடுத்தால நடந்து தான் போனேன். இந்த நேரத்தில் ஆட்டோலாம் ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் எப்படிங்க போவீங்க?
என் பையன் வாரேன்னு சொன்ன வண்டி எடுத்துட்டு, அதனால தான்.
கையில் பேக்லாம் ஒன்றும் காணுமே.
இல்லை, நான் ஒரு நாள் தான் நிற்பேன்ப்பா. நாளைக்கு இல்லை அடுத்த நாள் நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
வீட்டில இருந்து யாரையாவது வர சொல்லலாம்ல கூப்பிடுறதுக்கு.
ரொம்ப நேரம் ஆயிட்டலாமா இந்த நேரத்தில் வர சொல்லி அஹ், பிள்ளைகளுக்கு கஷ்டமாக போவோம். அதனால தான் நான் யாரையும் கூப்பிடல. அப்புறம் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தான்.
ஓ, பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பிள்ளைல ஒன்றும் கிடையாதோ?
இல்லைம்மா, ரெண்டுமே பொம்பளை பிள்ளைகள் தான்.
அப்படியா, சரி சரி. தம்பி அண்ணா ஒரு பெஸ்ஸு வரும், அது நம்ம ஊருக்கு போகக்கூடியதானே பாரு.
ஆமாம்மா, கடைசி பஸ் இப்போ தான் வருவ போல இருக்கு.
எம்மா நல்லதா போச்சு, நானும் நேரம் ஆயிட்டோம்னு நினைச்சேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு பேரு அவங்களுக்கு ஹாய் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாங்க. பிரதட்சினா அப்புறம் ஜோஷிகா ரெண்டு பேருக்கும் பெரிய ஹாய். நம்ம வீடியோஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேரோட கமெண்ட்ஸுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. கோஸ்ட் வீடியோஸ் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆஹ் நான் வந்து கண்டினியூஸாக கோஸ்ட் வீடியோஸே போட்டுட்டே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால இடையில கொஞ்சம் நார்மலாக வீடியோஸ் போட்டுட்டு கோஸ்ட் வீடியோ இடையில இடையில நான் போடுறேன். நம்ம கார்ட்டூனில் எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.